டால்பின்கள் கடலில் வாழும் மிக புத்திசாலியான உயிரினங்களில் ஒன்றாகும். அவை திமிங்கில குடும்பத்தைச் சேர்ந்த செட்டேசியன் சட்டேஷன் இனத்தைச் சேர்ந்தவை. உலகம் முழுவதும் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட டால்பின் இனங்கள் உள்ளன. பெரும்பாலும் வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப கடல் பகுதிகளில் காணப்படுகின்றன. சில இனங்கள் நதிகளிலும் வாழ்கின்றன. டால்பின்களின் உடல் நீளமாகவும் நெளிந்ததாகவும் இருக்கும். அவற்றின் மூக்கு நீண்டதாகவும் சிரிக்கும் முகம் போல தோற்றமளிப்பதாகவும் இருக்கும். அவற்றின் தோல் மென்மையானது, சாம்பல் அல்லது நீல நிறத்துடன் காணப்படும். நீரில் வேகமாகச் செல்லும் வகையில் வால் மற்றும் இறக்கைகள் வலுவாக உருவாக்கப்பட்டுள்ளன. அவை மிகவும் சமூக இயல்புடையவை. பாட் எனப்படும் குழுக்களாக வாழ்கின்றன. ஒரு குழுவில் பத்து முதல் நூறு டால்பின்கள் வரை இருக்கலாம். அவை ஒன்றுக்கொன்று பாதுகாப்பாக இருக்கவும், உணவை பிடிக்கவும், குட்டிகளை வளர்க்கவும் இணைந்து செயற்படுகின்றன. சமூக ஒழுங்கு மற்றும் ஒத்துழைப்பு அவற்றின் முக்கிய சிறப்பம்சம். டால்பின்கள் ஒலி வழியாக தொடர்பு கொள்கின்றன. அவை கிளிக், விச்சில் மற்றும் பர்ஸ்ட் புல்ஸ் எனப்படும் பலவித ஒலிகளை உண்டாக்கி தகவல்களை பரிமாறுகின்றன. ஒவ்வொரு டால்பினுக்கும் தனித்தனி ஒலி வடிவம் இருப்பதால் அவை ஒருவரை ஒருவர் அடையாளம் காண முடிகிறது. அவற்றின் முக்கிய திறமை எக்கோலொகேஷன் எக்கோலொகேஷன் ஆகும். இது ஒரு இயற்கை ரேடார் முறை போல் செயல்படும். டால்பின்கள் ஒலி அலைகளை வெளியிட்டு அதன் எதிரொலியின் மூலம் அருகிலுள்ள பொருட்களின் தூரம், வடிவம் மற்றும் அளவை அறிய முடிகிறது. இதன் மூலம் இருளிலும் உணவை கண்டுபிடிக்க முடிகிறது. டால்பின்களின் உணவு பெரும்பாலும் மீன்கள், இறால் மற்றும் சிறிய கடல் உயிரினங்களாகும். அவை குழுவாக வேட்டையாடுகின்றன. இதன் மூலம் பெரிய அளவில் உணவை எளிதாக பெற முடிகிறது. சில இனங்கள் ஒவ்வொரு வேட்டையிலும் தங்கள் ஒலித்திறன்களை பயன்படுத்தி உணவை மயக்குவதும் காணப்படுகிறது. மனிதர்களுடன் டால்பின்கள் மிகுந்த நட்புடன் பழகும் இயல்புடையவை. அவை நீந்தும் மனிதர்களை சுற்றி விளையாடுவது, படகுகளின் அருகே பாய்ந்து செல்வது போன்ற செயல்கள் அவற்றின் விளையாட்டு இயல்பை காட்டுகின்றன. பல இடங்களில் டால்பின்கள் மூழ்கும் மனிதர்களை காப்பாற்றியதாக பதிவுகள் உள்ளன. டால்பின்களின் சராசரி ஆயுள் இருபது முதல் நாற்பது ஆண்டுகள் வரை இருக்கும். சில பெரிய இனங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்கின்றன. இயற்கை சூழலில் வாழும் டால்பின்கள் நீண்ட ஆயுளை அனுபவிக்கின்றன. ஆனால் மனிதர்களால் பிடிக்கப்பட்ட கேப்டிவிட்டி டால்பின்கள் மனஅழுத்தத்தால் குறைந்த ஆயுளில் மரணமடைகின்றன. டால்பின்களின் வாழ்க்கை இன்று பல அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகியுள்ளது. கடல் மாசு, மீன்பிடி வலைகள், ஒலி மாசு, நாய்ஸ் பொல்யூஷன் மற்றும் கப்பல் விபத்துகள் ஆகியவை அவற்றின் வாழ்விடத்தை பாதிக்கின்றன. இதனால் சில இனங்கள் அழிவின் விளிம்பில் உள்ளன. மொத்தத்தில் டால்பின்கள் கடல் சூழலின் ஆரோக்கியத்தை காட்டும் ஒரு முக்கியமான உயிரினம். அவை புத்திசாலித்தனத்தால், நட்பால் மற்றும் மனிதர்களுடன் உருவாக்கிய உறவால் சிறந்த கடல் உயிரினங்களாக திகழ்கின்றன. டால்பின்களை பாதுகாப்பது கடல் உயிரியல் சமநிலைக்கும் மனிதகுல நன்மைக்கும் அவசியம்.